இது வரைக்கும் உங்கள் புருஷன் உங்களை காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு நினச்சாரு. ஆனால் இப்போ கேம் உங்கள் கையில் இருக்கு. நீங்கள் அவரை இந்த வேலையை செய்ய வைக்கலாம். போகட்டும் விடுங்க, it's okay. என்னாச்சு, நீங்கள் ஏன் என்ன அப்படி பார்க்குறீங்க?
நான் உங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்க நடந்துக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உங்களை ஒரு லாயர் மாதிரியே தோண மாட்டேங்குது. நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்மளை இந்த இடத்துல பார்த்தாங்கன்னா நாம டிவோர்ஸை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு தடவை ஸ்விம்மிங் பூல்ல, ஒரு தடவை டான்ஸ் கிளாஸ்ல, எப்போ காஃபி ஷாப்ல. உங்களோட ஆஃபீஸ் கூட ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இன்னும் வித்தியாசமான விஷயங்கள் உங்ககிட்ட என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கும்னு எனக்கு தெரியல.
இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கா. என் ப்ரொஃபஷனில் மக்கள் துக்கத்தில் இருக்கும்போது தான் என்னை தேடி என்கிட்ட வருவாங்க. There is so much of negativity and depression around. அதனால எனக்கு தெரியும் நம்மளோட மீட்டிங் இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக இருக்கணும்னு. ஏன்னா நானும் என்னுடைய கிளையண்ட்ஸும் டென்ஷன் ஃப்ரீ ஆகிடணும்னு.
Cappuccino sir.
Thank you.
Priya சரியாதான் சொன்னா. இப்போ கண்டிப்பா எனக்கு ஒரு காஃபி தேவைதான்.
ஒரு விஷயம் தெரியுமா, நீங்கள் ரொம்ப ப்ரெடிக்டபிள்.
அப்படியா?
ஆனால் நான் அப்படி இல்லை. நம்மளுடைய நெக்ஸ்ட் மீட்டிங்கில் நம்ம இன்னும் வித்தியாசமான இடத்துல இருக்கலாம்.
ஆ,
வெக்கம் கெட்டவ, யாரோ வெளியாள் கூட சந்தோஷமா சிரிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கா. என்ன அழிக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. நீ எவ்வளவு சிரிக்கணுமோ சிரிச்சுக்கோமா, அதுக்கு ரெண்டு மடங்கா உன்னை நான் அழ வைக்கல. நான் டிஐஜி Prem Anand கிடையாது. சிரிச்சுக்கோ.
சரி, நான் கிளம்புறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆ, நாளைக்கு நீங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கு வருவீங்களா? மிஸ் பண்ண மாட்டீங்களா?
அந்த கேள்விக்கே இடம் இல்லை. அந்த இடத்துல தான் என்னோட கஷ்டங்களை எல்லாம் நான் மறந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். நாளைக்கு மீட் பண்ணலாம்.
All right, bye.
bye.
நீங்க எங்க இருந்தீங்க? எவ்வளவு நேரமா உங்களுக்கு ஃபோன் பண்றது தெரியுமா? ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த ராத்திரியில நீங்க வெளியே போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருந்திருக்கணும்.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? உன்னை கேட்டுக்கிட்டு நான் வெளியே போறதுக்கு? என்ன பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு நீ யாரு? இது வரைக்கும் யாரும் என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டதில்ல, நானும் எதுக்கும் பதில் சொன்னதில்ல. எங்க போறேன், எதுக்கு போறேன், எப்ப திரும்பி வருவேன்னு சொன்னதில்ல.
ஏன் எனக்கு இந்த அளவுக்கு கூட உரிமை இல்லையா? என் மனசு கவலைப்பட்டது அதனாலதான் கேட்டேன். அதுல என்ன தப்பு இருக்கு? உங்க பொண்டாட்டியா இருக்கிற எனக்கு இது கூட உரிமை இல்லையா?
நீ எனக்கு பொண்டாட்டின்னு யார் சொன்னது? இன்னும் மனைவிங்கிற அந்தஸ்தை நான் உனக்கு கொடுக்கல. நீ என்னடான்னா அதுக்குள்ள என் நிம்மதியை கெடுக்க ஆரம்பிச்சிட்ட. நான் சொல்றத நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோ. நான் பொம்பளைங்களுக்கு அடிமையா இருக்கிற ஆம்பளை இல்லடி, நான் ஒரு சிங்கம். இந்த மாதிரி எதிர்த்து கேள்வி கேட்கறத இன்னையோட நீ நிறுத்திக்கணும். அதுதான் உனக்கு நல்லது. என் சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி உன்னை மாத்திக்கிறதா உனக்கு நல்லது. இவ்வளவு நாள் என் கூட இருந்து இது கூட உனக்கு புரியல.